சொல்லலையோ சொன்னதானே நாங்க அதை தான் கற்றுக்கொண்டு நிற்கிறோம்.
யார் சொன்ன நீ வாண்டனியா? நீ பாத்துனியா?
அது மீடியாக்களை வந்து மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்து.
ஒரே என்ன ஏகா சொல்லிக்கிறேன். மீடியால மன பிரேச உங்களை பாவமான தூக்கி உள்ள போயிட்டு சரிதானே?
இல்ல இல்ல, அப்படி இல்ல, நாங்க கௌரவத்தோட வந்தாங்க, நாங்க கௌரவமா தான் வந்தாங்க, கௌரவமா தான் நாங்க சொன்னாங்க,
நல்லூர் கோயில் இருக்கிறது யாரு கேட்டது? நான் கேட்டேன். கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது அவரை.
நாங்க கௌரவமா தான் இருந்தாங்க, கௌரவத்தோட இருந்தாங்க.
நான் உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருந்து நாய்க்கு ஒண்ணு காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல, அது நாங்க கலைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கலைச்சது.
பார்க்கலையா? அங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. கயக்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கயக்கலாது. உங்களுக்கு எங்க சோகரம் படி வரலாமா?
இல்ல, நாங்க மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க என்ன ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து
உங்களுக்கு மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கெல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சேகரம் எடுத்து பார்த்துடுறா நீ பாமன்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சேகர் மாத்திரம்னு சொல்லிக்கிறேன் நான்.
நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்தாங்களானே.
சும்மா கடந்த ஆளும்
இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
இல்ல நாங்க
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தோன்னு 30,000 வாக்கு
30
30 எடுக்கல,
எடுத்தோன்னு கொண்டா இருக்கிறது.
நாங்க 500 600 700 பாக்குறது தான் நாங்க
700
மக்களால தெரிவு
வந்தாங்க.
வாக்கு எடுத்தோன்னு 20,000 போட்டு எடுத்து கொண்டா
செய்யப்பட்ட நாங்க.
நாங்க சொல்றோம் சார், என்னன்னா இப்ப நீங்க நாங்க சொல்லலையே சார், இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது.
இருக்கிறது. பேக்கா சொல்லிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்ல சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும். சும்மா உங்களை பிரதேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
அப்படி சொல்லாது சார்,
நீங்க சமாளிச்சு கொண்டு போனோமா?
யாருங்க சொன்னது?
நீங்க ஆக்களே.
சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க 5 10 வாக்கு
பாமன்னு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு பானந்தராசாட்ட கூப்பிட்டு உள்ள விட்டா நான் ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் காட்டி வர மாட்டேன்.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இருக்குது.
உங்களுக்கு பதிலுமே உங்களுக்கு
அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாமண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல 10 வாக்கு 5 வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
5 வாக்கு எடுத்து அனுப்பி பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்து நாங்கள்.
அப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா
அப்படி நீங்க கதைக்காங்க, நீங்க
சரியான நேரம் அப்படி
கொஞ்சம் கொஞ்சம்
பேப்பரை பாருங்க.
கதைக்கக்கூடாது.
நிப்பாட்டுங்க. நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
அவ்வளவு நேரம் உரட்டி தான் கதைக்கிறீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்க எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கும் தானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்து இருந்தாங்களே சார்.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன கூப்பிடு.
நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளாருங்க. அதான் தையிட்டியில தான் செய்யறீங்க.
அப்படி குழாது நாங்களும் ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையிட்டியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்க தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையட்டி கதையை நாங்க இங்க
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்தேலாது
வரல, எங்கள் நாங்கள்
கதைக்கவே சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையட்டி கதை தையட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீரெல்லாம் காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்கள் மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்ததா
பிரதிநிதிக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க.
சார் காய்ச்சல் நிக்கிறேன்.
எல்லா மீடியாலும் தானே வந்தது.
நீங்கள் மீடியால போட்டுட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சையும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வாரம்
எங்களை வந்து நாங்களே கதைக்க போறோம். எங்களுக்கு என்ன
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாரு.
சும்மா கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கணும். மார் சொன்னா நல்லூர் அடிக்க சொல்லி 7ஆம் ஆண்டுல திருச்சேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதையா பார்த்து கதைக்கணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்களும் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். எங்களை மக்களா தெரிவு செய்யப்பட்டு போறாங்களா?
நீங்க ஒண்ணு மக்கள்ல நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
நீங்க
நீங்க
நாங்க இங்க ஒண்ணு கட்சி பார்த்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி அங்க.
சொல்றேன். நீங்க என்னது பிரேச மீட்டிங் வந்தா உங்களுக்கு வேணும் பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள் தானே வரணும், மக்களால் தெரிவு செய்யப்பட்டதானே வரணும். ஒருங்கிணைப்பு குழு கூட்டாது அந்த பிரச்சனையை
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் அனுமதி தந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையிட்டி மாதிரி
தையட்டி கதை இங்க கதைக்க தேவையில்லை, அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
டாய்லெட்டு கதை நாங்க இதுல கதைக்க வரவே இல்லை
தையிட்டி கூறார் நானா தையடி கூறுறது?
தையட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தன்டையா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள்
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச மீட்டிங் உன்னோட என்ன காய்க்கணும்?
சார்.
சட்டவிரோத விகார, சட்டவிரோத விகார,
நீங்க மரியாதையா கதைக்க வேணும். நாங்க சொல்லுவோம்
நொலேஜ் அவ்வளவுதான்.
அது அங்க கதைக்க வேண்டிய இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லை.
எல்லாரும் மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு வந்து?
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டியை பத்தி வந்து கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பத்தி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல. இங்க வா, என்ன என்ன ஆ என்ன
இல்ல, என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்று நீங்கள் மக்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்கள் இல்ல, நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க, சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சி எங்க வந்து
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன், சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறதா வாங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா ஆகும்.
ஒரு சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்ல, இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள்னு பொத்துங்க வாய
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரதேச சபை வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
எவ்வளவுதான் இங்க கட்சி இல்ல, கட்சி
சொல்றேன்.
நீ போட, நீ வாசவே நீ சந்தை பத்தி நேரமே கதைக்காத போ.
இப்படியே காய்ச்சி கொண்டு காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்க.
சலைக்குல ஓட்டலாவது படிச்சிருக்காமா?
எவ்வளவுதான்.
நாங்க ஏன் படிச்சோம் சார்?
ஏன் படிச்சு போட வந்து காய்ச்சி கொண்டு காய்
நாங்க படிச்ச விழாந்தான், நாங்கள் பிறந்தது விழாந்தான்,
பரம்பரை 100 இல்ல 200 3 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு வந்துருக்காங்க.
நாங்களும் பரம்பரை சார். நீங்கள் என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
சும்மா இல்ல புடு புடுக்கிற கதை கிடக்கு. உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நீங்க விளையாட்டீங்களே, நாங்க அடுத்த முறை வருவோம் போங்க.
கிழிப்பீங்க நீங்க. கொஞ்சம் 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 கொஞ்சம். இது உங்களோட பிரச்சனையோ இந்த டிசிசி மீட்டிங் பிரச்சனை? ஆமா, கொஞ்சம் நிப்பாட்ட போக. நான் என்ன சொல்றேன், நிப்பாட்ட சொல்லி. இது இந்த டிசிசி மீட்டிங் பிரச்சனையோ அல்லது வந்து இந்த மாவட்டத்துல பிரச்சனையோ இல்லை. இது எங்களோட இலங்கை முழுக்க தேசிய மட்டத்துல எடுக்கப்படுற ஒரு நடவடிக்கை. அதுக்கு உங்களோட எதிர்ப்பை நான் கதைக்கிறேன். நீங்க வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆனா உங்களோட பிரச்சனை நான் கேட்கிறேன். எனக்கு பிரச்சனை மெம்பரே இல்லை, நான் கேட்கிறதா இங்கே அந்த ஆள பேசுறாரு பேசுறேன்.
நீங்கள் உங்களோட தலைவரை கொண்டு பாராளுமன்றத்திலே தெரிவிங்க.
கொஞ்சம் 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 இது வந்து இந்த மீட்டிங்ல அம்மா கொஞ்சம் இருங்கம்மா. நான் நீங்க வேற கட்சினா வேற கட்சி இல்ல, உங்களுக்கு வேண்டி நான் சப்போர்ட் பண்ணி கேட்கிறேன். அப்ப கொஞ்சம் கேளுங்க சொல்றது என்னண்டா, இந்த பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்துல கதைக்கிறோம். நீங்களும் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லும்போது அதை கதைக்க சொல்லுவாங்க, கதைச்சு நிப்பாட்டுவோம். இந்த நான் 100% எதிர்ந்த என்ன வந்து உங்க தேவையில்லை. நானெல்லாம் உங்க பிரஜாதி அந்த சட்டத்துல வாயில போவார், சரிதானே? எனக்கு இந்த பிரஜாசக்தி எல்லாம் தெரியும். சட்டம் இல்லை, இது சேர்க்குலர் சேர்க்குலர் டிஎஸ் கட்டாயம் செய்தே ஆகும். இது கவர்மெண்ட் சேர்க்குலர், அவற்றை வேலையோட நீங்க விளையாடுங்க.
இதுல என்னன்னு சொல்லி சொன்னா கிராம மட்டத்துல என்ன மாதிரி வெல்லணும் அமெரிக்காவில் செய்த ஒரு ஆராய்ச்சி இந்த முடிவில தான் அந்த கிராம மட்டத்திலிருந்து 25 யுவதிகள் 25 ஆண்கள் 25 சமூக மட்ட அமைப்புகளை வச்சுதான் ஏற்கனவே 5 வருஷம் தான் இந்த ஆய்வு முடிவு.
பாராளுமன்ற உறுப்பினர் செய்தான் ஆகணும். அதான் இப்போ எனக்கு அது விளங்குது என்னண்டா, அதான் ஆல்ரெடி பிரதேச சபையில வட்டார தேர்தல் வச்சு ஒவ்வொருத்தர் எடுத்து இருக்கிறான்.
இதைத்தான் அங்கதான் ராமநாதன்
இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, இது என்பிபி அரசாங்கத்தினுடைய தன்னிச்சையா எடுக்கப்பட்ட முடிவு. அதை இவரோ நானோ நான் அவர் ஒன்றும் செய்யல. இதை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்போம், சரிதானே?
என்னடா வைத்திய அதிகாரியாக கௌரவமான தொழிலை செய்தவர்.
இங்க வந்து நான் சொல்ற விளங்கல உங்களுக்கு.
கூட அவருக்கு அடிப்படை அறிவு வேணும். அதுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இல்ல இப்ப அந்த அவற்ற வயசும் என்னோட வயசும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் வேறு, சரிதானே?
அப்ப நாங்கள் அவருக்கு எல்லாம் கதைக்க முடியாது. இப்படியான பிள்ளையான
இல்ல இல்ல, அது அவர் எடுக்கிற முடிவு இல்ல.
தமிழரை பிள்ளையார் வழியாக போக வேண்டிய வழியாக நடத்த வேண்டிய
பிழையானது இல்லை, நாங்கள் பிள்ளையா வழியா போயில்லை.
அதுக்காண்டி இப்ப உங்களுக்கு பார்லிமெண்ட் அப்ப போற நீ பார்லிமெண்ட் எம்பி என்றா, இப்ப நீ என்பிபி என்றா அதுக்காண்டி பதவி விலகிடுவியா?
அதிகாரியா இருந்தவர்.
நடக்காதானே? அந்த
இல்ல,
அது நாங்கள் பாராளுமன்றத்தை கதைக்கிறோம்.
இந்த கைதட்டி அவர்களுக்கே விளங்குது தமிழோட பிள்ளையார்
நீங்கள் உங்களோட கட்சி தலைவர்களோட கதைச்சு பாராளுமன்றத்துல கதைக்க சொல்லி அங்க நான் கதைச்சு தானே போன முறை சேர்க்குலர் மாத்தினேன். போன முறை இருந்த சேர்க்குலரை நான் கதைச்சு தான் மாத்தினேன். எனக்கு வந்து நான் கதைச்சு மாத்திரேன் நான் சொல்றேன்.
நீங்க மாற்றி நீதி தொடர்பாக உங்களுடைய ஆக்களை நீங்க நீதிமன்றத்தில்
மாற்றும் பிறகு நீங்கள் ஒவ்வொருத்தரும் வரலாம் இல்லை உங்களுக்கு சொல்றேன் நான். பிறகு என்ன வேணும் உங்களுக்கு?
ரைட்.
இல்ல, இது இந்த விளைவு எப்படி இருக்குன்னு நாங்க சிம்பிளா சொல்றேன், சிம்பிளா சொல்றேன்.
எனக்கு 100% தெரியும் ஐயா, நான் அதுல 100% தெரியும்.
இதுல எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட போறது அரசு உத்தியோகத்தர் தான். உங்களுக்கு தெரியும், அரங்கத்துல ஜிஎஸ் பொருளாதார உத்தியோகத்தர்கள் ஒரு லிஸ்ட் எடுக்க, அதை விட உத்தியோகம் இல்லாத இன்னொரு குழு எடுக்கும்.
இல்ல, அதுல நான் 100% நம்புறேன். தவிசாளர் நான் போற டிசிஷன் யாழ்ப்பாணம்
நடுவுல நசிகிறது அரசு உத்தியோகத்தர்கள். ஆகவே இந்த பிரஜா சக்தி குழு நாங்கள்
சும்மா இருக்கிறார்கள் இல்ல.
கலந்து கலந்து செய்ய போறது இல்லை.
பிரதேச சபை எங்க யார் நசிய போயினோம்?
நான் உங்களை கொண்டு சொல்றேன்.
அரசு உத்தியோகத்தர் தான் நசியப்பட போகுது.
அரசு உத்தியோகத்தில் அதுக்கு எதிராக
இதான் உண்மை.
எந்த மாவட்டத்துல யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியில பிரஜா சக்தி இயங்காது.
நாங்கள்
காணுமா உங்களுக்கு? இயங்காது.
என்னன்னு சொல்லுவேன் நான். இப்ப மற்றதான் உண்டு.
சரிதானே?
நாங்கள் இந்த நேரத்தை நடக்கல.
அப்படி தாங்க நினைச்ச மாதிரினா அரசாங்கம் செய்யல. அதுக்கான அந்த மனுஷனை போட்டு பேசுறத பிரயோசனம் இல்லை.
இல்ல,
நான் போற மீட்டிங்ல நான்
7:30க்கு காலம் வரைக்கும் டிஎஸ் அரை நேரம் இங்கே நிற்கிறார்.
ஓ
காலம் 7 மணிக்கு நாங்கள் போயிருக்க அந்த இதுல இருந்து வேற
நீங்க குழறினது அந்த வேற ஆள் வந்தது.
இல்ல இல்ல, அவர் நான் பிரதேசம் சொல்றேன். இதே போய் எல்லாம் அவரை
அதால உங்களோட சட்டையால பேசல.
இல்லை இல்லை இல்லை
இல்ல இல்ல
ஊர் மக்களுக்கு வந்து சொல்றது பிள்ளையா நிறைய சொல்றாரு.
இல்ல இல்ல, அப்படி பானந்தராசர் சார் நான் இந்த வரைக்கும் சார் போட்டு மாதிரியா இல்லையா?
என்னடா வேலை செய்யறாரு? அவருக்கு இருக்கிறாரு சொல்றேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
அவர் வந்து நேரம் வந்தா அப்புறம் தான் அவர் வந்து
பானந்தராசர் அப்படி செய்கிறேன். நான் சொல்ற கேளுங்க. அந்த ஆள் கட்சி அரசியலும் செய்கிறேன். அந்த ஆள் தன்னை பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ஏறிய மாதிரி தான் செய்து கொண்டு யார் யாருக்கு அடிக்கணும்ன்றது உங்களுக்கு தெரியும். சும்மா இருக்கிற நல்ல மனுஷனுக்கு வந்து என்ன அவ பேசி கொண்டிருக்கிறீர்கள்? சரிதானே? கட்சி அரசியல் செய்கிறாங்க போய் பேசுங்க.
இல்லை, அதுக்கு ஒரு வருமா போறது இல்லை.
இந்த காரியம் பிரயோசனம்.
என்ன ஒரு கூட பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற
ஓ உங்களை எங்க சிறிதரன் ஐயா, எங்க கயந்திரமார் போனப்போ எங்க வர சொல்லுங்க இப்போ இந்தியா தையிட்டி அது இது தானே தெரியும். அப்ப உங்களோட மெம்பர்ஸ் என்றாலும் உங்களுக்காண்டி அடப்பட வேண்டியது உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களா?
அதுதான் கதைக்கிறோம். உங்களை அவர்
நான் வந்து உங்களை நீங்க வேற ஆட்சிகளா? நான் வந்து உங்களை மாதிரி உங்களுக்காண்டி எடுபட்டு கொண்டு நான் போற மீட்டிங்ல நான் இன்றைக்கு சொல்றேன், நான் போற மீட்டிங்ல மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி வரட்டும், பிரஜாசக்தி பிரச்சனை முடியும்.
அவர் வந்திருந்தா அவர் கதைச்சிருக்கார். வேற வந்து
காணுமா உங்களுக்கு?
இதுல நீங்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது கஜேந்திரகுமாரோ அவர் வர வேண்டிய தேவை இல்லை என்றால் அவர்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் அவைய கட்சி சேர்ந்த இங்கே இருக்கிறார்.
ஐயா
அவை நாங்கள் அதை சரியா நடக்கிறோம்.
கொஞ்சம் நில்லுங்க பாருங்க.
ஆனா அவை நிற்க வேண்டிய இடத்துல சரியான போராட்டங்கள்ல இன்றைக்கு உண்மை புலப்பட்ட அவர் சரியா நிற்கிறார்.
எங்களே தெரியும் எங்க வடை சாப்பிடுறது எங்க தேத்திரை குடிக்கிறான்னு எங்களே தெரியும்.
நீங்க அப்படி கேட்கக்கூடாது கௌரவ உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்களே, நீங்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க அப்படி கதைக்க முடியாது.
கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. சரிதானே? உங்களை நீங்க வெக்கப்பட விடணும். உங்களுக்காண்டி நான் நீங்க எந்த பக்கம் செப்ப தூக்கி கழுவினாலும் தெரிகிறது ஒரே ஒரு தான், ஒன்றே ஒரு தான்.
சரிதானே? எங்களுக்கு தேவையில்லை.
சரிதானே? நீங்க செப்ப தலையிலா வச்சு கழுவினாலும் நிமித்தி வச்சு கழுவினாலும் ஒன்றுதான் தெரியும்.
நாங்களும் எங்கட ஐயா, நாங்கள் கழுவுற கழுவாமல் இருக்கிற உங்களோட.
என்னோட கூட கொலை தானே
ஆனா எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் தையிட்டி விகாரியை அடின்னு நல்லூர் அடிக்கணும்னு சொல்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் உறுப்பினர் கிடையாது. ஆகவே எந்த இடத்துல எங்க வேணாலும் கதைப்போம்.
நான் 7ஆம் ஆண்டுல திருச்சி கேட்டான் சரிதானே? எனக்கு வந்து சமயத்தை பற்றி படிப்பிக்கிறீங்களா? சொந்தமா கோயில் இருக்கு, எழுந்தருளி விக்கிரம் இருக்கு, பெரிய விளாண்டுல இப்ப பேக்காய் சொல்லிக்கிறீங்க. நல்லூர் கோயில் எங்க அடிக்க சொன்னா?
இல்ல, நாங்கள் பேக்க கதைக்கல, நாங்கள் சொல்றதை கேளுங்க.
எங்க அடிக்க சொன்னாங்க சார்? நல்லூர் கோயில் சர்க்கார் சொல்லிக்கிறேன்,
நாங்கள் இன்னொரு நீங்க இப்படி விரட்டலாம், நீங்க இப்படி விரட்டலாது.
பேக்காய்
நான் தான் ஒண்ணுமே சொல்ல, நாங்கள் இன்னொரு போராட்டத்துக்கு சொல்லிக்க முதல்ல நல்லூர் கோயில் அடிக்கணும்னு சொல்லக்கூடாது.
கொஞ்சம் பாரு. நீங்க நடவடிக்கை சொன்னா
இது அரசியல் நான் பேச வரையில.
நானே நடவடிக்கை சொன்னேன்.
ஆனா நீங்களும் அரசியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் தரம் குறைக்கக்கூடாது. நாங்கள் யாரையும் பயப்பட போறது இல்லை.
நடவடிக்கை சொல்லி
நாங்கள் யாரையும் பயப்பட மாட்டோம். இந்த விரட்டுகளை எங்களை வைக்கக்கூடாது. உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் வரணும் வராம போயிடும்.
சும்மா அங்க போய் நான் பிரதம நக்கிறா அதுக்கான வந்து விசாரிக்க
ஏனென்றா இங்க வந்து அவைந்த பிரதிநிதிகள் நாங்கள் தான் ஆட்சி புரியும்.
என்ன கழுவு அதனால பிரச்சனை இல்லை.
நாங்கள் அதை தேவையில்லை.
இவ்வளவு நேரம் மக்கள் உங்களுக்கு மரியாதை சொல்றேன் சரிதானே?
அதை நீங்க எல்லாரும் சரியா கதைச்சு திருப்பி பாராளுமன்ற
நானும் சொன்னா நடவடிக்கை சொல்லி பேர் கத்துக்கிறா போயிட்டாமா எங்கடா சொன்னா நடவடிக்கை சொல்லி
அவதானமா எல்லாத்தையும் கதை கொடுங்க.
விசாரமா விசாரமா
சரிதான், எனக்கு சரியில்லை. நான் மாத்தி மாத்தி கதை, நான் சரியா தான் கதைக்கிறேன்.
நானும் சொன்னா நடவடிக்கை சொல்லி விசாரிக்கா சொல்லி உனக்கு மரியாதை விசாரிக்கா சொல்லிருக்கேன்.
நான் சரியா தான் கதை சொல்லிட்டேன். நீங்க வந்த ஆரம்பத்திலிருந்து சுதந்திரம் தொடங்கி இப்ப சிறிதரன் இந்த கூட்டத்தை முடிச்சு வந்து இது போல
நானும் சொன்னா நடவடிக்கை சொல்லி போய் நான் எனக்கு சரிதானே? உண்ட அடே நான் என்ன சொல்றேன், நீ போய் நக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இது போய் நாங்கள் நாங்கள் எழுந்து போறோம்.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு நான் ஹாய் சொல்றேன். நானும் சொன்னேன் நடவடிக்கை
நாங்கள் எழுந்து போறோம். நாங்க இந்த கூட்டத்துக்கு தொடங்கி ஸ்ரீதரன் கைது இங்க வரையில நாங்கள் கூட்டத்துக்கு நாங்கள் அவருக்கு தான் வந்திருக்கோம்.
நீ ஆனா இங்க வா, கொஞ்சம் நிப்பாடுறேன். இங்க வா, உன்னை மரியாதை விட்டு இருக்கபடியே நான் அப்ப உங்களுக்கு ஒரு நன்றி கடன் இருக்கணும். சரிதானே? நீ என்ன சரிதானே?
இந்த கூட்டம் வந்து இந்த
நானும் சொன்னேன் நடவடிக்கை போய்
தேவையில்லை. நாங்கள் பிச்சை பிச்சை வரையில மக்கள் பிரதிநிதிகள் எத்தனை தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் நீங்க சொல்ற கூட்டம் என்ன கூட்டத்தை நடத்துறோம்.
இங்க வா.
இந்த நீ போற
நீ வெளியே போ. ஐயா,
நாங்க கொடுக்க போதில்லை.
நான் உங்களுக்காக தான் சொல்றேன். நான் என்ன சொன்னேன் உங்களை? என்ன சொன்னேன்? நான் எங்க சொன்னேன் நடவடிக்கை சொல்லி? நான் எங்கடா சொன்னேன் நடவடிக்கை சொல்லி? நான் சும்மா கதைக்கிறத பே கழுவுறேன்டாடா வீட்டை போய் கழுவ சொல்லு சார். நான் எங்கடா சொன்னேன் நடவடிக்கை சொல்லி? சொன்னா நடவடிக்கை சொல்லி. நான் நல்லூர் ஆள் நீங்க வந்தா விட்டுருவான்னு கேட்டேன். நான் அடே பாராளுமன்றம் இல்லைன்னா ரோட்ல போய் பிரபாகர தேசிய தலைவர் சொல்றான். நான் சும்மா செம்பு நங்கியில வந்து பேக்கா சொல்லிக்கிறாங்க நீங்க. நான் எங்க சொன்னா நடவடிக்கை சொல்லி?
ஓகே ரைட். நாங்கள் இத்தனை இந்த கூட்டம் நாங்கள் முடிவு செய்யறதுனால எல்லாம் நடந்தது.
லூசர் நேரத்தை சொல்லிக்கிறோம்.
அதோட 1 மினிட் கொண்டு இந்த போலீஸ் என்று சொன்னா இந்த பகுதியில சட்டவிரோத செயற்பாடு கணக்கு நடந்து கொண்டிருக்கா. காவல் மற்றது கஞ்சா பாவினா சரி, அடுத்த முறை வரைக்கும் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். அடுத்த முறை இந்த பகுதியை வர மேலாது. எனவே இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி.
பொதுவாக அரசு உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள்,
மீட்டிங்கில் கடைசி 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங். நீட்டாக உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரின் படி. ஆனால் இந்த விடிய நான் வரைகளை எல்லாரும் என்னோட கேட்டவ, பிரதேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டவ, என்னுடைய கட்சியில் தானே ராசா வேற கட்சி தானே, எல்லாருமே என்ன கேட்டவ தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்லி நான் பவனந்திரா சாரோட காய்ச்சி நல்ல மனுஷன் அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டுருந்தாங்க. அதில் எங்கள்ட manipai பிரதேச சபை அவர் என்ன பேர் எனக்கு தெரியலை, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு வந்தது. திடீரென்று தொடங்கினார். நான் நல்லூர் அடிக்க சொன்னாங்க வந்து அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்டவர் முதல். அவருக்கு அந்த புரோட்டோகால் ஓடுறா என்னென்னு தெரியும். எங்களுக்கு சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை. நாங்கள் கஷ்டப்பட சின்ன வீட்டுக்குள்ளேயும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன்னு ஆணியை பிடுங்க போகிறோன்னு வாரது தான் கோவம் வாரது. நான் சொன்னேன், சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. என்றால் புரோட்டோகால் ஆர்டரில் 13வது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து 4வதுன்னா நான் போய் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்கலாது. Supreme court judge supreme court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலான்னா நிற்கலாது. பிரதமர் 2வதுன்னா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போகிறோன்னு இருக்கலாது. அது அந்த ஓர்டர் விளங்கோடும் அவருக்கு சொல்லி அவருக்கு இதை வந்து கொடுத்துருந்தாங்க. அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே கூப்பிட்டு பிரதேச மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவும் எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரதேச மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு தான் நம்ம ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. இந்த லைவ்லையும் இருக்கு, எல்லாத்துலையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்குள்ள இவர் எங்களோட பிரதேச என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்க வலிக்கிட்டார் பவனந்திராசரோட. அப்போ நான் சொன்னேன், பவனந்திராசருக்கு போகிற பேசுறதுல ஒரு பிரியோசனம் இல்லை. அந்த அளவு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள்ட்ட எம்பி மேல சொல்லுங்கோ, அங்கே கதைக்க சொல்லுங்க, எங்கே பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லுங்க. இப்போ ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயந்திரமாரும் வரையில, அவை தையடி வியாரைக்கு அங்கே இப்போ அணுண்டு செய்து கொண்டிருக்கணும். ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. அப்போ அதை கதைக்க தவிசாளர் திடீரென்று பிரதேச மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரதேச என்ன ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயந்திரனை கதைக்கக்கூடாது, அது வந்து இவர் தொடங்கினவர். தொடங்கி போய் திடீர்னு சொன்னார், நல்லூர் கோயிலை உடிக்க விடைக்க சொன்னாலும் ஒரு கதை உண்டு. அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் குடும்பம் கொடுத்துருக்கேன், எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வீடியோ.
சொல்லலையோ சொன்னதானே நாங்க அதை தான் நிக்கிறோம்.
யார் சொன்ன நீ வாண்டனியா? நீ பார்த்துனியா?
மீடியாக்களை வந்து மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்துன்றது.
என்ன ஏ சொல்லிக்கிறேன் மீடியால மன பிரேச உங்களை பாவமான தூக்கி உள்ள வச்சு சரிதானே?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்க கௌரவத்தோட வந்தாங்க, நாங்க கௌரவமா தான் சொன்னாங்க, கௌரவமா தான் நாங்க சொன்னாங்க,
நல்லூர் கோயில் அடிக்கிறது யாரு கேட்டது? நான் கேட்டேன். கௌரவம் உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது அவரை.
நாங்க கௌரவமா தான் இருந்தாங்க, கௌரவத்தோட சொன்னாங்க.
நான் உங்களோட ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருந்து நாய்க்கு ஒண்ணு காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல, நாங்க இல்ல, அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கதைக்காது.
பார்க்கலையா? அங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குண்டு. கதைக்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கதைக்கலாது.
இல்ல நாங்க மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க என்ன ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து பொதுவான
உங்களுக்கு எங்க சோகல் படி வரலாமா உள்ளுக்க? மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கெல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பார்த்துடுறா நீர் பாவம்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் மாத்திரம்னு சொல்லிக்கிறேன் நான்.
நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் இருக்க வந்தாங்களானே, இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
சும்மா கடந்த ஆளும் இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல,
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தோன்னு 30,000 வாக்கு எடுத்தோன்னு கொண்டா
நாங்க 30
30
இருக்கிறது.
நாங்க 500 600 700 வாக்குறது தான் நாங்க வந்தாங்க.
700 வாக்கு எடுத்தோன்னு 20,000 ஓட்டு எடுத்து கொண்டா
மக்களால தெரிவு செய்யப்பட்ட நாங்க.
நாங்க சொல்றோம் சார் என்னன்னா, இப்ப
இருக்கிறது. பேக்கா சொல்லிக்கிறீங்க நீங்க. நானுங்க சொன்னா நல்லூர் சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கும்.
நாங்க சொல்லலையே சார், இப்ப நாங்க சொல்லலையே.
சும்மா உங்களோட பிரதேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது. அப்படி சொல்லாது
யாருங்க சொன்னது?
நீங்க சமாளிச்சு கொண்டு போனா
சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க சார், நாங்க 5 10 வாக்கு
பாமன்னு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு பாலராசாட்ட கூட உள்ள விட்டா நான் ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய்த்துறக்காடி வர மாட்டேங்க உங்களுக்கு.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படித்தான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாமண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல 10 வாக்கு 5 வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
5 வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்த நாங்க.
அப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா
அப்படி நீங்க கதைக்காங்க, நீங்க
சரியான நேரம் இல்லாம
கொஞ்சம் கொஞ்சம்
பேச பாருங்க.
கதைக்கக்கூடாது.
நிப்பாட்டுங்க. நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்க நான் எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்றுப்போம் தானே நாங்கள்.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்து இருக்கிறாங்களே சார்.
அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கும் தானே.
அங்க விடம் அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய் கச்சரி கேட்டவன கூப்பிடு.
நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளாருங்க. அது தையடியில தான் செய்யறீங்க.
அப்படி குழாவி நாங்கள் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்கள் தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையிட்டி கதையை நாங்க
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்த இயலாது.
வரல.
கதைக்கவே சார்.
எங்க நாங்கள்
நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீரெல்லாம் காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்கள் மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்துதா
பிரதிநிதிக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால வர சார் வருது படம் முழுக்க எல்லா மீடியாலும் தானே
சார் காய்ச்சல் நிக்கிறேன்.
நீங்கள்
வந்தது.
போய் முழு முழு ஸ்பீச்சையும் எடுத்து பாரு.
மீடியால போட்டுட்டு
சும்மா சும்மா வாருங்க.
எங்களை வந்து நாங்களே கதைக்க போறோம். எங்களுக்கு என்ன கதைக்கிறது?
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்றாரு.
சும்மா கதைக்கிறதா ஜோதிச்சு கதைக்கிறோம். நான் சொன்ன நடவடிக்கை சொல்லி 7ஆம் ஆண்டுல திருச்சேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா காய்ச்சாம சொல்லுவோம். நாங்க கதைக்கலன்னு சொல்ல மாட்டோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதையா பார்த்து கதைக்கணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்கள் மக்கள் தான், நீங்கள் ஒரு மக்கள் தான். எங்களை மக்களா சரி செய்யப்பட்டு போறாக்களா நீங்க.
நீங்க ஒண்ணு மக்கள், நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே?
நீங்க
நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சின்னு பாத்துட்டு உங்களை உள்ளே காட்சி விட்டுருக்கிறாங்க.
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி அங்க.
சந்தேகம். நீங்க என்னது பிரேச மீட்டிங் வந்த உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள் தான் பெறணும். மக்களால் சரி செய்யப்பட்டதுதான் பெறணும். ஒருங்கிணைப்பு குழு கூட்டாரு. அந்த பிரச்சனையை
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
மக்களால
காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் அனுமதி வந்திருப்பினா.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையடி மாதிரி
தையிட்டி கதை இங்க கதைக்க தேவையில்லை.
தாய் நெட்டிக்காக நாங்க என்ன கதைக்க வரவே
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி கூறார். நானா தையடி கூறுறது?
தையிட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பற்றி அங்க வந்து அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி போய் கூற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தன்டையா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள்கிட்ட காணி, மக்கள்கிட்ட சட்டவிரோத
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச மீட்டிங் உன்னோட என்ன காய்க்கிறோம்?
சார், நீங்க மரியாதையா கதைக்க வேணும்.
விகார, சட்டவிரோத விகார.
நாங்க சொல்லுவோம்
நாலேஜ் அவ்வளவுதான்.
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
எல்லாருக்கும் மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லை.
உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான்.
என்னத்துக்கு
உங்களோட கதைக்கிறதையும் பெரிய செருப்பால் அடிக்கும்.
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி வந்து கதைக்க இல்லையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல. இங்க என்ன என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்று நீங்கள் மரியாதை தாங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சி எங்க சொன்னோம்
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறதா வாங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா ஆகும்.
ஒன்று சார், ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து போய்
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரதேச சபை வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
அவ்வளவுதான்.
சொல்றேன்.
இங்க கட்சி இல்ல, கட்சி
நீ போட, நீ வாசவே நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
இப்படியே காய்ச்சி கொண்டுட்டா காய்ச்சி
மண்டைய சரக்கு இல்ல.
நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
ஓட்டலாவது படிச்சிருக்கியாமா?
நாங்க
ஏன் படிச்சு போட்டு வந்து காய்ச்சி கொண்டு காய்.
நாங்க படிச்ச விழாந்தான், நாங்கள் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு
நாங்களும் பரம்பரை சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்கு.
நீங்க விடாட்டீங்களே, நாங்க அடுத்த முறை வேற
கிழிப்பீங்க நீங்க.
sandilipai பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் இறுதி நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் manipai பிரதேச சபை தவிசாளர் ஜெசீதனுக்கும் இடையில் கடும் தர்க்கம் ஏற்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் பிரதேச செயலகத்தை விட்டு வெளியேறிய போது பிரதேச சபை பெண் உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினருடன் தர்க்கம் புரிந்ததால் பதட்டமான சூழல் ஏற்பட்டது.